அதனால் குடிக்காமலே தாகத்தோடு சாவதை விட நம் தாகம் தணிய தேவைக்கேற்ப குடித்துக் கொள்ளலாம் அல்லவா? அது போலதான் தேவ ஞானமும் நமக்கு வேண்டியவரை மட்டும் அதை எடுத்து நம்மால் குடித்து கொண்டு நம் வாழ்க்கையை நாம் திருப்தியாக்கி கொள்ளலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 நாளாகமம் 13, 14 அதிகாரங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்தால் நம்முடைய சத்துருக்களின் வலிமை எவ்வளவு பெரியதா இருந்தாலும் நாம் கவலைப்பட தேவையில்லை. நம்மிலும் எத்தனை மடங்கு பெரியவர்களாய் இருந்தாலும், எத்தனை மடங்கு பெரிய பலசாலிகளாய் இருந்தாலும் அவர்களை குறித்து நாம் பயப்பட தேவையில்லை. இப்படிப்பட்ட ஒரு உண்மையான சம்பவத்தை, இதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு உண்மையான சம்பவத்தை இந்த வேத பகுதியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரே தன் ஜனங்களுக்காக யுத்தம் செய்கிறார். கர்த்தரிடத்தில் பக்தியாய் இருக்கும்போது நமக்காக யுத்தம் செய்ய அவரே இறங்குவார். அவர் தம்முடைய சேனையாகிய தூதர்களை அனுப்புவார். அவர் நம்மை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். அதை இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்ளலாம். ரெகொபெயாமுக்கு பின்பாக அபியா என்னும் ராஜா, அவரது குமாரன், ரெகொபெயாமின் குமாரன் ராஜாவாகிறார். அப்படி ராஜாவாகி தேசத்தை ஆளுகை செய்கிறார். இந்த அபியா ராஜாவின் காலத்தில் அவர் 3 வருடம் தேசத்தை அரசாளுகிறார். அந்த சமயத்தில் எப்பொழுதும் யெரொபெயாமோடு கூட அபியாவோடுக்கு யுத்தம் நடக்கிறது. இரண்டுக்கும், அதாவது இஸ்ரவேல் தேசத்திற்கும் யூதா ஜனங்களுக்கும் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி ரெகொபெயாம் கர்த்தருடைய வழிகளில் நடந்து கர்த்தருக்கு பிரியமானபடி தேவாலயத்தில் பலிகளை செலுத்தி லேவியர்களை அங்கு ஆசாரிய பணிக்கென்று நியமித்து தேவாலய முறைப்படி நியாயப்பிரமாணத்தின்படி கட்டளைகளின்படி அவர் நடந்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் இஸ்ரவேல் தேசத்தில், இது யூதா தேசத்தில் இப்படி நடக்கிறது, அபியா ராஜாவின் தலைமையில் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் இஸ்ரவேல் தேசத்தில் 10 கோத்திரங்கள் இவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கோத்திரம்தான். 10 கோத்திரத்தோடு இருக்கிற இவர்கள் கர்த்தரை விட்டு வழி விலகி விக்கிரக ஆராதனைக்கு அவர்கள் இடம் கொடுத்து வாழ்கிறார்கள். எந்த மனிதனாய் இருந்தாலும் லேவியராய் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒரு காளையோ அல்லது 7 ஆட்டுக்கடாக்களையோ கொண்டு வந்தால் யாராயிருந்தாலும் அவர்கள் ஆசாரியராகலாம். எதை வேண்டுமானாலும் அவர்கள் வணங்கலாம். கர்த்தரையே தொழுது கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. இப்படிதான் இஸ்ரவேல் தேசம் வழி தப்பி திரிந்து கொண்டிருந்தது. அந்த தேசத்தின் ஜனங்கள் இப்படி நடந்து கொண்டிருந்தார்கள். பெரும்பாலும் ஏன் ராஜா அப்படி நடந்து கொண்டார்? யெரொபெயாம் மகா பொல்லாத மனிதனாய், யெரொபெயாமின் செயல்கள் மிக மிக மோசமானதாக இருந்தது. கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் செய்தார். ராஜாக்களின் புஸ்தகத்தை வாசிக்கும் போது யெரொபெயாமின் செயல்கள் முழுவதும் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விக்கிரக ஆராதனை, வெறும் விக்கிரக ஆராதனை மட்டுமல்ல, தோப்பு விக்கிரகங்களை வைத்து தோப்பில் இலச்சையான காரியங்களை நடப்பிப்பது, இச்சைக்கு இடம் கொடுப்பது, மகா பாவமான செயல்களை செய்வது, தேவாலயத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்குவது, இப்படி எல்லா வித அக்கிரம செய்கைகளையும் அருவருக்கத்தக்க கர்த்தர் அருவருக்கிற எல்லா காரியங்களையும் செய்து வந்த மோசமான ராஜாவாக யெரொபெயாம் இருந்திருக்கிறார். யெரொபெயாம் சாலமோன் ராஜாவின் நாட்களில் சாலமோனோடு கூட இருந்த, சாலமோன் ராஜாவோடு கூட இருந்த ஒரு வேலையாளாய் இருக்கிறார். யெரொபெயாம் அரண்மனையில் இருந்த வேலையாள் அவர். அவர் ராஜாவாகிறார் இஸ்ரவேல் தேசத்தின் மேல் ரெகொபெயாமுக்கு பின்பாக. இப்படி இவர்கள் இருவருக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. யெரொபெயாமின் பாவங்கள் மகா பெரிதா இருக்கிறது. ஆனால் ரெகொபெயாமுக்கு இருவரும் யுத்தம் செய்கிறார்கள். இந்த நிலையில் ரெகொபெயாமிடம் 4 லட்சம் ஜனங்கள் இவர்கள் யுத்தத்திற்கு ஆயத்தமாய் இருக்கிறார்கள். யுத்தத்திற்கு ஆயத்தப்படுத்துகிறார் ரெகொபெயாம். ஆனால் யெரொபெயாமோ, இவர்கள் 10 கோத்திரத்தார் அல்லவா, இவர்கள் 8 லட்சம் பேரை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் யுத்தத்திற்கு ரெகொபெயாமுடன் போக. அப்படி என்றால் கர்த்தர் யூதாவின் ராஜா அபியா 4 லட்சம் ஜனங்களை அவர் யுத்தத்திற்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் யெரொபெயாமோ 8 லட்சம் பேரை, 2 மடங்கு ஜனங்களை யுத்தத்திற்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். போர் வீரர்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இப்படி இவர்கள் யுத்தம் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார்கள். இந்த சமயத்தில் ஒரு காரியம் நடக்கிறது. அதாவது அபியா, யூதாவின் ராஜாவாகிய அபியா, அவர் எப்ராஹிம் மலை தேசத்தில் உள்ள ஒரு மலையின் மேல் ஏறி, செமாராயிம் என்கிற ஒரு மலையின் மேல் ஏறி அங்கு நின்று கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி பேசுகிறார். அவர் பேசுகிற காரியம் என்ன என்பது மிக மிக முக்கியமானது. அவர் எப்ராஹிம் தேசத்தோடு இஸ்ரவேலோடு பேசவில்லை, நம்முடன் பேசுவதாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு அது மிக தெளிவான ஒரு நல்ல போதனையாக இருக்கிறது. அதாவது அவர் என்ன பேசுகிறார் அபியா என்றால், இஸ்ரவேல் ஜனங்களே, நீங்கள் யாரை பின்பற்றி போகிறீர்கள்? யெரொபெயாம் உங்களை மிகவும் பாவம் செய்ய பண்ணுகிறார். தேசத்தை தாவீதின் வம்சத்தில் நான் ஒப்பு கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். தாவீதின் வம்சமே தேசத்தை ஆளுகை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்க, நீங்கள் யெரொபெயாமை பின்பற்றி போவதென்ன என்று அபியா கேட்கிறார். யெரொபெயாமோ உங்களை வழி தப்ப பண்ணி பொன் கன்று குட்டிகள் உங்கள் மத்தியில் இருந்து நீங்கள் அவைகளுக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கும் போது உங்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? நீங்கள் அநேகம் பேராய் இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இராவிட்டால் எப்படி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்? யெரொபெயாமின் பேச்சை கேட்டு நீங்கள் வீணாக போய்விடாதீர்கள். நீங்கள் செய்கிற பாவம் கர்த்தருக்கு விரோதமானது. கர்த்தர் எங்களோடு இருக்கிறாரே. எருசலேமில் ஆசாரிய பணி, லேவியர்களில் நியமிக்கப்பட்ட ஆசாரியர்கள் எருசலேமில் நியாயப்பிரமாணத்தின்படி கர்த்தருடைய கட்டளைகளின்படி பலி செலுத்தப்பட்டு ஆராதனை அங்கு நடக்கிறது. கர்த்தர் எங்களோடு இருக்கிறார். அப்படி இருக்க நீங்கள் எங்களோடு யுத்தம் செய்ய வர வேண்டியது என்ன? நீங்கள், அதாவது அபியாவின் கூற்று என்னவென்றால், இஸ்ரவேல் தேசம் பாழாய் கிடக்கிறது. அவர்கள் பொன் கன்றுக்குட்டிகளை வைத்தார்கள், பொல்லாத பாவங்களை செய்கிறார்கள், கர்த்தரை மறந்து போனார்கள். விக்கிரக ஆராதனைக்கும் இச்சையான காரியங்களுக்கும் பொன் பொருள் போன்ற பொருள்களின் மேலுள்ள இச்சைகளுக்கும் இடம் கொடுத்து அவர்கள் கீழ்ப்படியாமையினால் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனார்கள். இப்படி இருக்க நீங்கள் எங்களை வெற்றி கொள்வது எப்படி? அதனால் யெரொபெயாமின் பேச்சை கேளாதிருங்கள், நீங்கள் இப்படி செய்யக்கூடாது என்று மிக தெளிவாக அபியா மலையிலிருந்து பேசுகிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையை நீங்கள் தள்ளி போட்டீர்களே என்று சொல்லுகிறார். கர்த்தர் உங்களோடு நம்முடன் பண்ணியிருக்கிற உடன்படிக்கை என்ன? அவரை விட்டு நாம் விலகாமல் இருக்கும்போது அவரும் நம்மை விட்டு விலகாமல் காப்பார் என்பதே. அப்படி இருக்க நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கையை மறந்து போனால் கர்த்தர் உங்களோடு இருக்க மாட்டார். எங்களோடு கர்த்தர் இருக்கிறார், நாங்கள் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறோம் என்று மிக தெளிவாக அபியா பேசுகிறார். இப்படி எவ்வளவு சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை, யுத்தத்திற்கு வந்தார்கள். இந்த நிலையில் அபியா அவர்களோடு யுத்தம் செய்தார். அப்படி இதில் ஒரு காரியம் என்னவென்றால், இப்படி அந்த செமாராயிம் மலையில் அபியா பேசிக் கொண்டு இருக்கும் பொழுதே யெரொபெயாம் தன் சேனையோடு முன்னாடி நிற்கிறார். அபியாவுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்த யெரொபெயாம் தன்னுடைய சேனை, இஸ்ரவேலின் ராஜா என்ன செய்கிறார்? அந்த ஜனங்களை அபியாவுக்கு பின்பாக அவருடைய சேனைக்கு இவர்கள் முன்னாடி நின்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு கூட்ட படை சேனையை, போர் வீரர்களை அபியாவுக்கு பின்பாக வர வைக்கிறார்கள். முன்னாக நின்று அவர்கள் இந்த பக்கம் பார்த்து பேசிக் கொண்டிருக்கும் போது அபியாவின் முதுகு பக்கமாக அந்த ஜனங்கள், அதாவது போர் வீரர்களுக்கு பின்பாக அப்படி வரும்படி செய்கிறார்கள். எப்படியாவது இவர்களை அழித்து விட வேண்டும் என்று முன்னாக நின்று அவர்கள் சொல்வதை கேட்பது போல கேட்டுக்கொண்டு ஒரு கூட்ட ஜனங்களை பின்னாக வரவழைத்து அங்கிருந்து சண்டை போட வைக்கிறார். இந்த பக்கத்திலிருந்தும் சண்டை, அந்த பக்கத்திலிருந்தும் இரண்டு பக்கமும் பெருங்கூட்ட ஜனங்கள் தாக்கும் போது 8 லட்சம் ஜனங்கள் ரெண்டு பக்கம் இருந்து தாக்கும் பொழுது முன்னும் பின்னும் 4 லட்சம் ஜனங்கள் என்ன செய்வார்கள்? இதுதான் யெரொபெயாமின் திட்டம். இப்படியாக யெரொபெயாம் செய்ய ஆனால் இப்படி யுத்தம் நடப்பதை அபியா ஜனங்களை எதிரில் நின்று பேசிக் கொண்டிருந்த அபியா பின்னாக ஜனங்கள் வந்திருப்பதும் தன்னுடைய சேனையின் ஜனங்கள் அவர்களோடு யுத்தம் செய்வதையும் பார்த்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஐயோ ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். பூரிகைகளை ஊதுகிறார்கள். பூரிகைகள் ஊதுவது என்பது கர்த்தரை நினைப்பூட்டுவதற்கு, கர்த்தரை அழைப்பதற்கு சமமானது. அப்படி அவர்கள் யூதர்கள் பூரிகைகளை ஊதுகிறார்கள். அப்படி செய்ததும் கர்த்தர் இறங்கி வந்தார். இறங்கி வந்து இந்த 4 லட்சம் பேரும் சேர்ந்து இஸ்ரவேலின் 5 லட்சம் பேர்களை கொன்று போட்டார்கள். மகா பெரிய சங்காரம். 8 லட்சம் பேர் யுத்தத்திற்கு வந்தார்கள். அதில் 5 லட்சம் பேர் செத்தார்கள். இது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு காரியமா இருக்கிறது. கர்த்தர் தன் ஜனங்களை காப்பாற்றினார். அபியாவின் தலைமையில் இருந்த யூத ஜனங்களின் பாதுகாவலை கர்த்தர் பாதுகாத்தார். அவர்களை பாதுகாத்தார். ஏனென்றால் அபியா பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார். என்னவென்றால், நாங்கள் கர்த்தருடைய காவலை காக்கிறோம், தேவாலய பணி செய்து கர்த்தருடைய காவலை காத்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்படி கர்த்தருடைய காவலை இவர்கள் காத்து கொண்டு இருக்கும் போது அபியாவும் யூத ஜனங்களும் கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். எத்தனை பெரிய சேனை வந்தால் என்ன, 8 லட்சம் வந்தா என்ன, 18 லட்சம் வந்தால் என்ன, கர்த்தர் நம்மோடு இருக்கும் போது எந்த தீமையும் நம்மை அணுகாது. அதனால் நாம் எப்பொழுதும் மனிதர்களையும் உலக காரியங்களையும் பெரிதாக பார்க்க கூடாது. இவ்வளவுதானே, இவன் தானே, இதுதானே என்று மிக அற்பமான மாம்ச உலக காரியங்களை தூக்கி போட வேண்டும். எந்த மனிதனை கண்டும் அஞ்சக்கூடாது. அவன் எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் பயப்படக்கூடாது, திறமைசாலியா இருந்தாலும் பயப்படக்கூடாது. எந்தவித தகுதி, எந்தவித ஒரு உயர்வு எல்லாம் உலகத்தின் காரியங்கள் தான். அது எல்லாம் குப்பையானது, வந்து போகக்கூடிய வல்லமைகள். அதனால் அதை கண்டு பயப்படாமல் கர்த்தருடைய உண்மையான வல்லமையை கண்டு நாம் தைரியமா இருக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு உண்மையாய் இருந்தால், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால், தாழ்மையோடு நாம் நடந்து கொள்ளும் போது கர்த்தர் நம் மத்தியிலிருந்து நம்முடன் கூடவே இருந்து நம்மை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் மிகவும் பெரியவர். தம் ஜனங்களை அவர் காக்க வல்லமை உடையவர். அவர் நல்லவர், காக்க மனமும் உள்ளவர். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட விரும்புவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன நம்முடைய தேவன் அன்று அபியாவை காப்பாற்றினார். அபியா தன் ஜனங்களை கர்த்தருடைய வழிகளில் நடத்தும் போது கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் அவர்கள் நடந்தார்கள். கர்த்தரே அவர்களுக்காக வந்து யுத்தம் செய்தார். 4 லட்சம் 8 லட்சம் பேரை 4 லட்சம் பேர் எதிர்த்து எப்படி வெல்ல முடியும்? அவர்கள் 10 கோத்திரத்தார்.
அந்த 10 கோத்திரத்திலிருந்து 8 லட்சம் பேர் எடுத்திருக்கிறார்கள். இவர்கள் சிறு கூட்டத்தார், ஒரே ஒரு கோத்திரம், அதிலிருந்து 4 லட்சம் பேர் வந்திருக்கிறார்கள். எப்படி இருக்கிறது? படை பலமும் பணபலமும் என்னத்திற்கு? கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது அண்ட சராசரத்தின் அதிபதி, அந்த வல்லமை, அவருடைய வல்லமை நம்ம கூட இருக்கும்போது நம்மை வெல்லத்தக்கவன் யார்? கர்த்தர் பெரியவர். அவரை மட்டும் நாம் பற்றி கொண்டு உலக காரியங்களை குறித்து பயப்படாமல் தைரியமாய் கர்த்தருக்காக நாம் வாழ வேண்டும். அவருடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நல்லவர் என்பதை நாம் மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலேயும் நம்மை அவர் கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொன்ன நம்முடைய பரம தகப்பன் நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். தைரியமாய் இருப்போம். கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடப்போம். அவர் பெரியவர், சர்வ வல்லமையுள்ள தேவன். சர்வத்தையும் செய்ய அவரால் முடியும். அவர் சர்வலோகாதிபதி, சர்வலோகத்தையும் ஆளுகை செய்கிறவர். எதை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். நம்முடைய முன்னோர்களின் காலத்தில், வேதாகம காலத்தில் எல்லாம் அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சி இல்லை. அப்பொழுது கர்த்தருடைய வல்லமை புரிந்து கொள்வது சற்று கடினமாய் இருக்கலாம். ஆனால் இப்பொழுதோ நமக்கு அது சுலபமாய் இருக்கிறது. எப்படி என்றால், இன்று பூமி எப்படி சுற்றுகிறது என்ற வீடியோக்கள் நமக்கு இங்கே வந்திருக்கிறது, வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது விஞ்ஞான வளர்ச்சியினால். நாம் இப்பொழுது இருப்பது பால்வழி மண்டலம், மில்கிவே கேலக்சி என்பதில் இருக்கிறோம். யூனிவர்ஸ் முழுவதும், அண்ட சராசரம் முழுவதும் நமக்கு படமாக காட்டப்படுகிறது. பல வீடியோக்கள் வந்திருக்கிறது, நம்மால் அதை பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் இந்த உலகமும் சர்வலோகமும் எவ்வளவு பெரியது என்பதை நம் கண்களாலேயே பார்த்துக் கொள்கிறோம். அத்தனை பெரிய யூனிவர்ஸை படைத்த நம் தேவன், அண்ட சராசரத்தையும் படைத்தவர், அவர் உருவாக்கின செயல்களை இப்படி இருக்கிறது என்றால் அவர் எவ்வளவு பெரியவராய் இருப்பார். நம் கற்பனைக்கு எட்டாது, நம்முடைய மூளைக்கும் அது புரியாது. அந்த அளவுக்கு அவர் பெரியவர். அதனால் நாம் சற்று நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தவரை புரிந்து கொள்வோம். அதனால் குடிக்காமலே தாகத்தோடு சாவதை விட நம் தாகம் தணிய தேவைக்கேற்ப குடித்துக் கொள்ளலாம் அல்லவா? அது போலதான் தேவ ஞானமும் நமக்கு வேண்டியவரை மட்டும் அதை எடுத்து நம்மால் குடித்து கொண்டு நம் வாழ்க்கையை நாம் திருப்தியாக்கி கொள்ளலாம். நம் மனதை தெளிவாக்கி அறிவு பெறலாம். அதனால் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அவருடைய வழிகளில் நாம் நடக்கும் போது நம் வாழ்க்கை எப்பொழுதும் வெற்றியுடையதாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.